எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் இயல் நாலில் புறநானூறு பகுதியில் வந்து நம்ம வந்து ஆசிரியர் குறிப்பு, அதனுடைய நூல் குறிப்பை வந்து இன்றைக்கி பார்க்கலாம். புறநானூறு பகுதி எல்லாமே, செயல் பகுதி எல்லாமே நீங்கள் எல்லாமே படிச்சிருப்பீங்க. பல தடவை எல்லாமே படித்து தான் உங்களுக்கு ரிவிஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து இது வந்து எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். எல்லாருக்கும் கண் கண்டிப்பாக உதவும்னு நினைக்கிறேன். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக உதவும்னு நினைக்கிறேன். புறநானூறு ஆசிரியர் குறிப்பு இப்போ பார்க்கலாம். அதியமானிடம் நட்பு பாராட்டிய ஔவை அவருக்காக தூது சென்றவர். அதியமானிடம் நட்பு பாராட்டிய ஔவை அவருக்காக தூது சென்றவர். அடுத்து அரசரவை புலவராக இருந்து அரும்பணி செய்து வந்தவர். அரசரவை புலவராக இருந்து அரும்பணி செய்து வந்தவர். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் பாடிய அகநானூறில் நாலு, குறுந்தொகையில் பதினைந்து, நற்றிணையில் ஏழு, புறநானூற்றில் முப்பத்தி மூணு என மொத்தம் ஐம்பத்தொம்பது பாடல்கள் வந்து நமக்கு வந்து கிடைத்துள்ளன. இவர் பாடிய அகநானூற்றில் நாலு நான்கும், குறுந்தொகையில் பதினைந்து, நற்றிணையில் ஏழு, புறநானூற்றில் வந்து முப்பத்தி மூணு என மொத்தம் ஐம்பத்தொம்பது பாடல்கள் வந்து நமக்கு கிடைத்துள்ளன. என்ற நூ நூல் குறிப்பு பார்த்தோம்னா புறம் ப்ளஸ் நான்கு ப்ளஸ் நூறு, இது வந்து புறநானூறு. புறப்பொருள் சார்ந்த நா நானூறு பாடல்களை கொண்ட நூல் என்பதால் இது பொருளாகும். புறப்பொருள் சார்ந்த நானூறு பாடல்களை கொண்ட நூல் என்பதால் புறநானூறு ஆகும். அடுத்து இது எட்டு தொகை நூல்கள் ஒன்று. இது இது புறம் புறப்பாட்டு எனவும் அழைக்கப்படுகிறது. மேலும் பண்டைய தமிழின் பண்டைய தமிழனின் போர், வீரம், நாகரிகம், பண்பாடு, நெறிப்பட்ட வாழ்க்கை முதலியவற்றை விளக்கமாக எடுத்துரைக்கிறது. பண்டைய தமிழனின் போர், வீரம், நாகரிகம், பண்பாடு, நெறிப்பட்ட வாழ்க்கை முதலியவற்றை விளக்கமாக எடுத்துரைக்கிறது. அடுத்து இது ஒரு சங்கத்தமிழ் நூலாகும். மேலும் இதனை தொகுத்தவர் மற்றும் தொகுப்பித்தவர் வந்து பெயர் அறிய அறியப்படவில்லை. அடுத்து பாடல்களின் அடிவரையறை பார்த்திங்கன்னா நாலு அடி முதல் நாற்பது அடி வரை உள்ளன. பாடல்களின் அடிவரை அடிவரையறை வந்து நாலு அடி முதல் நாற்பது அடி வரை உள்ளன. அடுத்து ஜி போப் சில பாடல்களை மட்டும் ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்த்துள்ளார். இதில் அடங்கியுள்ள பாடல்கள் அகவற்பா வகையாகும். ஜி போப் அவர்கள் சில பாடல்களை மட்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இதில் அடங்கியுள்ள பாடல்கள் அகவற்பா வகையாகும். அடுத்து மக்களின் அரசியல், சமூகம், பொருளாதாரம், கலை வளர்ச்சி, கொடை, ஆடை, அணிகலன்கள், பழக்க வழக்கங்கள், வாணிபம் போன்ற அனைத்து செய்திகளையும் புறநானூரில் வழி வழிகளில் நாம் அறியலாம். மக்களின் அரசியல், சமூகம், பொருளாதாரம், கலை வளர்ச்சி, கொடை, ஆடை, அணிகலன்கள், பழக்க வழக்கங்கள், வாணிபம் போன்ற அனைத்து செய்திகளையும் வந்து புறநானூற்று பகுதியிலிருந்து நாம் அறியலாம். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுதுகிற எல்லாருக்குமே இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நம்ம நாளைக்கு அடுத்து செயல் பகுதி தமிழ் செயல் பகுதியில் இயல் நாலு தெய்வ மணிமாலை, அதாவது ராமலிங்க அடிகளார் தொகுத்து வழங்கிய தெய்வ மணிமாலை பகுதியிலேருந்து நம்ம வந்து வினாடை பார்க்கலாம். நன்றி.